வணக்கம் மக்களே. ரஷ்யா உக்ரைன் போர், இந்தியா பாகிஸ்தான் போர், இது எல்லாத்துக்கும் சம் ரீசன்ஸ் இருந்திருக்கு. இங்க என்ன போர், என்ன காரணம், எந்த நாட்டுக்கு இடையில போர் அப்படிங்கிறத நான் அப்புறமா சொல்றேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பழமையான 1000 வருடங்களுக்கு பழமையான ஒரு சிவன் டெம்பிள், பார்டர்ல இருக்கக்கூடிய சிவன் டெம்பிளுக்காக இங்க ஒரு போர் நடக்குது. எந்தெந்த நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்போடியா தாய்லாந்து இடையில போர். பிரஷாட்டா முன் டம் அப்படின்ற ஒரு பழமையான சிவன் டெம்பிள். நம்ம அங்கர்வாட் நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க இல்லைங்களா? ஸோ நம்ம அங்கர்வாட் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஆர்கிடெக்ட்ல கட்டப்பட்ட ஒரு சிவன் டெம்பிள் தான் இது. வந்து கம்போடியாக்கும் தாய்லாந்துக்கும் வந்து இடைப்பட்ட அந்த பார்டர் இருக்கும் இல்லைங்களா, அது பக்கத்துல இருக்கு. யாரோட ஆட்சி காலத்துல கட்டப்பட்டது, யாரால கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டாம் உதயாதித்யவர்மன் அப்படின்ற அரசர் காலத்துல கட்டப்பட்டிருக்கு. 1050ல இருந்து 1600 வரல அவர் ஆட்சி செஞ்சிருக்காரு. அந்த பீரியட்ல தான் இந்த டெம்பிள் வந்து கட்டப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 1000 வருடங்கள் பழமையான ஒரு டெம்பிள். இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த டெம்பிள் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு கம்போடியா சொல்லுது. இல்ல இல்ல எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி தாய்லாந்து வந்து சொல்லுது. ஏன்னா அது பார்டர்ல இருக்கிறதுனால இது என்னோடது என்னோடதுன்னு அடிச்சுக்கிறாங்க. இங்க அடிச்சுக்கிறதுல கூட பிரச்சனை இல்லை. இப்போ ரீசெண்டா நேற்று வந்து பார்த்தோம்னா அங்க வந்து கன் ஷூட் நடத்திருக்காங்க ரெண்டு ஆர்மிஸ் பீப்புளும். இந்த ராணுவங்கள் பண்ணது எந்த இடத்துல அப்படின்னா, அந்த கோயில் பக்கத்திலே வந்து கன் ஷூட் வந்து நடத்திருக்காங்க. இவங்க என்னது முன்னதுன்னு அடிச்சுக்கிறதுல வந்து இந்த கோயிலை தான் வந்து சேதப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த கன் ஷூட் பண்ணதை தொடர்ந்து இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, லேண்ட் மைன் பிளாஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி வெடி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இது வந்து வெடிச்சிருக்கு அந்த கோயில் பக்கத்திலேயே. ஒரு சில கன்னி வெடிகள் வந்து வெடிச்சிருச்சு. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, தாய்லாந்து நாட்டை சேர்ந்த 5 சோல்ஜர்ஸ்க்கு வந்து நிறைய காயங்கள் ஏற்பட்டிருக்கு. ஒருத்தருக்கு வந்து காலே வந்து போயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து ப்ரூட்டலா கம்போடியா வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அந்த கன்னி வெடியெல்லாம் வச்சு. இவங்க என்ன தாய்லாந்து சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரஷ்யா கிட்ட இருந்து தான் இவங்க இந்த கன்னி வெடியெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க பார்டர் ஃபுல்லா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல உங்ககிட்ட என்ன ப்ரூஃப் இருக்கு, நாங்க ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு கம்போடியா ஒரு பக்கம் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கூட இதை வந்து ஸ்டாப் பண்ணல. இப்போ தாய்லாந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, தாய்லாண்டோட பிளேஸ்ல அந்த பார்டர்ல தானே அந்த கனி வெடியெல்லாம் வெடிச்சது. ஸோ எல்லாத்தையும் வந்து அந்த பிளேஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. கன்னி வெடியெல்லாம் வந்து எங்கெங்க இருக்கு அப்படின்றத பார்த்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. அது ஒரு சைடு நடந்துட்டு இருக்கும் போதே ஃபர்ஸ்ட் பார்டர்ஸ்லாம் பிளாக் பண்ணிட்டாங்க. பிளாக் பண்ணிட்டு இது என்னோட பிளேஸ், நீ வரக்கூடாது, உன்னோட பிளேஸ் நான் வரமாட்டேன் அப்படின்னு சோல்ஜர்ஸ் நின்றுட்டு இருக்கும்போது கம்போடியா சோல்ஜர்ஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க வந்து தாய்லாந்து டுவர்ட்ஸ் வந்து மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை they are shouting, இல்லை நீங்க உங்க பார்டருக்கு அந்த பக்கமே இருங்க, இந்த பக்கம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சோல்ஜர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் வார்னிங் தான் கொடுத்துருக்காங்க. தாய்லாந்து வார்னிங் கொடுத்துருக்காங்க சோல்ஜர்ஸ். பட் கம்போடியா சோல்ஜர்ஸ் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூவ் ஃபார்வர்ட், சரியா, முன்னாடி ஃபார்வர்டாக மூவ் பண்ணி வந்துட்டு அவங்க வந்து அவங்க ஷவுட் பண்றதையும் மீறி அவங்க வந்து ஃபயர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படிதான் வந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஃபயர் பண்ணி மூவ் ஆகி வந்துட்டே இருக்காங்க. பட் இந்த மாதிரி நம்ம டிஃபென்ஸ் பண்றதுக்காக வச்சும் they want to start இல்லையா? ஸோ அந்த மாதிரி மாற்றி மாற்றி ரெண்டு பேர் வந்து ஷூட் பண்ணிக்கிறாங்க. இப்போ அந்த ஆர்மி சோல்ஜர்ஸ் வந்து ரெண்டுமே வந்து ஒரு போர் அப்படின்ற ஒரு இதுக்கு தான் போயிட்டாங்க, சரிங்களா? எல்லையை கடந்து வந்து உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பிளேசஸ் வந்து சேதாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு சிவன் கோயில் எந்த தான் உண்டுதான் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணது இப்போ வந்து ஒரு வாராவே மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் கன்னி வெடி, ஃபர்ஸ்ட் கன் ஷூட்ல ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் கன்னி வெடி, அதுக்கப்புறம் இப்போ வந்து வான்வெளியும் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ராக்கெட் லான்ச்சர்ஸ்லாம் யூஸ் பண்ணி they use to fight, சரிங்களா? இந்த மாதிரி ஃபைட்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு நாடும் வந்து மாத்தி மாத்தி தாக்கிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து அதிகமான சேதம் யாருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா கம்போடியாவுக்கு தான், சரிங்களா? ஏன்னா தாய்லாந்து வந்து நிறைய தாக்குதல் ஏற்படுத்திட்டாங்க. ஸோ கம்போடியா என்ன பண்றாங்க அப்படின்னா, நான் உடனே ஐநா வந்து கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடுங்க, இந்த மாதிரி போர்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி ஐநாட்ட பேசிட்டு இருக்காங்க. கம்போடியா ஒரு ரெக்வஸ்டாக தான் எடுத்து வச்சிருக்காங்க. பட் இதுக்கு மேலே தான் தெரியும் எவ்வளோ தூரம் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாவம் ஐநா வந்து என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் அப்படியே மாற்றி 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 பக்கத்து பக்கத்து எல்லைக்குள்ள வந்து எந்த உந்து அடிச்சுக்கிட்டே இருந்தா ஐநாக்கு என்ன எப்போ பார்த்தாலும் டெய்லியும் போயிட்டு அமைதியா இருங்க அமைதியா இருங்க அப்படின்னு சொல்றதா வேலை. ஸோ இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கம்போடியா வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி வேணாம், போர் வேணாம், எதுவும் டிக்ளேர் பண்ண வேணாம் அப்படின்றது ரெக்வஸ்டாக வச்சிருக்காங்க. பொறுத்திருந்தான் பார்க்கணும் என்ன பண்ண போறாங்க, தாய்லாந்து என்ன சொல்றாங்க, கம்போடியா என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது. ரெண்டு பேர் சைட்லயுமே வந்து கண்டிப்பா தவறு இருக்கு. கம்போடியாவா இருக்கட்டும் தாய்லாண்டா இருக்கட்டும் ரெண்டுமே வந்து ரொம்ப அழகான ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக தான் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவ்வளோ அழகான டூரிஸ்ட் பிளேஸை வந்து இப்படி இவங்க சேதாரம் பண்ணி அங்கே இருக்க டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் வந்து சேதாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால அவங்களோட பொருளாதாரம் தான் ரொம்ப பேக் டவுன் ஆகும் அப்படின்றதான் முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னா அவங்க அதிகமாக எதை டிபெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா அந்த டூரிஸ்ட் வர்றது அதுலேருந்து கிடைக்கக்கூடிய இன்கம் தான். அப்போ அந்த டூரிஸ்ட் பிளேஸையும் அவங்க வந்து சேதம் பண்ணிட்டு இருக்காங்க மாற்றி மாற்றி. அப்படிங்கும்போது பொருளாதார ரீதியாக வந்து நிறைய அடி வாங்கும். நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நாம டிவி மூலியமாவே இந்த போர்லாம் பார்த்துக்கலாம். டூரிஸ்ட் கிளம்பி போகிறேன், டூர் போகிறேன் அப்படின்லாம் யாரும் வந்து இந்த தாய்லாந்து பக்கமா இல்லை கம்போடியா பக்கம் போகாமல் இருக்கிறது தான் நல்லது இப்போதைக்கு. நீங்க இந்த போர் என்ன ஆகும், என்ன நினைக்கிறீங்க, என்ன இப்படிலாம் பண்றாங்களே என்னப்பா அப்படின்னு நினைக்கிறீங்களா என்னன்றதை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.